சமீப நாட்களாக போலியான umrah பயண நிறுவனங்களால் பலர் ஏமாற்றப்பட்டுள்ள செய்தி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இதுபோன்ற சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டு குழுவினர்களின் செய்திகளையும் எமது Saudi Tamil News வாயிலாக வெளிக்கொண்டு வந்திருந்தோம். இறைவனின் ஆலயத்தை தரிசிக்கவும் ஹஜ் மற்றும் umrah கடமையை நிறைவேற்றவும் ஒவ்வொரு முஸ்லிமும் ஆர்வம் கொண்டுள்ளனர். இதனை தவறாக பயன்படுத்த நினைக்கும் சமூக விரோதிகளான போலி ஹஜ் மற்றும் umrah முகவர்கள் ஆசை காட்டி ஏமாற்றுகின்றனர். இதில் அதிகம் பாதிக்கப்படுவது பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும் நடுத்தர வர்க்கத்தினர்தான்.
நாங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் அவங்கள திரும்பவும் நம்பி வெயிட் பண்ணோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் 19ஆம் தேதிக்கு காலையில் டிக்கெட் போட்டு தரேன்னாங்க. 18ஆம் தேதி வரை டிக்கெட் வரல. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து போய் நைட்டு போய் உட்காந்து டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணோம். அது வரை அவர்கிட்ட எந்த ஆப்ஷனுமே கிடையாது. நைட்டு 3 மணி வரைக்கும் நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், எங்களுக்கு போய் தான் ஆகணும், இத்தனை பேர் இருக்கிறோம், எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு, இப்போ கேன்சல் பண்ண முடியாதுன்ட்டு. அதனால எக்ஸ்ட்ரா அவர் ஏற்கனவே சொன்ன பேக்கேஜ் 70,000 எக்ஸ்ட்ரா ஒரு ஆளுக்கு 13,000 போட்டு மொத்தம் 83,000 பேக்கேஜில் 19ஆம் தேதி காலையில் makkah க்கு உம்ராக்கு சர்வீஸ்க்கு வந்துட்டோம்.
எப்படியாவது ஒரு முறை umrah செய்துவிட மாட்டோமா என ஏங்கி நிற்கும் இவர்களை குறைந்த கட்டணத்தில் umrah செய்ய அனுப்புகிறோம் என பல்வேறு விளம்பரங்களை வெளியிட்டும் புரோக்கர்களை பயன்படுத்தியும் ஆட்களை சேர்க்கின்றனர். ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவனுக்கு ஆசையை தூண்ட வேண்டும் என்ற சதுரங்க வேட்டை வசனத்துக்கேற்ப இவர்கள் காட்டும் ஆசையில் பலிகடாவாகி கண்காணாத இடத்தில் வந்து கலங்கி நிற்கின்றனர்.
अस्सलाम वालेकुम।
பேசுங்க, बात करो।
अस्सलाम वालेकुम। हमें नाज umrah सर्विस से चेन्नई से आपको आए हैं, फैमिली से हमें आपको टिकट बुक कर को आए, फुल पैकेज फुल पेमेंट कर को हम आए। आने जाने का टिकट दो भी देंगे बोला। हमने आपको वीजा के साथ आपको चेन्नई एयरपोर्ट में रिटर्न टिकट बोल को दिए और तभी बोले वो आपको डमी टिकट है, तुमने वहां जाको आपको बराबर का टिकट देंगे बोला। बाद यहाँ आए मक्के सर को, फिर मदीना में आए। मदीना में आपको हमारा 23rd का आपको हमारा रिटर्न आपको चेन्नई को जाने का था सो हमारे गाँव को। उसके बाद क्या करे, टिकट आपको रेट है तुम्हें वेट करो वेट करो कर को बोल को अभी तक भी वेट कर लो कुछ ही। एक दो दिन के पहले क्या बोल दिले कर को बोले तो हमारा ऐसा टिकट डाल को देना होगा नहीं, किसे किसे जाना कि तुम्हें टिकट कर लो को जाओ, तुम्हारा से क्या करना होता कर लो कर बोल दिले। अब हमें दूसरा रास्ता नहीं सो बैठे ही, अब सामान से खाना।
வாங்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கிருபையால் 24ஆம் தேதி போக வேண்டிய எங்களை வந்து இந்தியன் எம்பசி சார்பாகவும் தமிழ்நாடு மதினாவுடைய தமிழ்நாடு சங்கத்தின் சார்பாகவும் எங்களை வழி அனுப்பி வைத்த அஷ்ரஃப் ஜனாப் அஷ்ரஃப் சாஹிப் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவ்வளவு நடந்த பின்னரும் இது போன்ற விளம்பரங்கள் குறையவில்லை என்பதுதான் நமக்கு அதிர்ச்சியூட்டுகிறது. எனவே குறைந்த விலையில் umrah செய்ய அழைத்துச் செல்கிறோம் என்றோ, இப்போ பணம் கொடுத்தால் ஒரு வருடம் கழித்து umrah அழைத்துச் செல்கிறோம் என்றோ கூறுபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் போலியான ஹஜ் umrah முகவர்களின் ஏமாற்றுதல்களில் இருந்து தவிர்த்து கொள்ள சில விழிப்புணர்வு தகவல்களையும் இங்கே நாம் பகிர்ந்து கொள்கிறோம். உங்கள் ஆன்மீக umrah பயணம் சீராக இருக்க போலியான umrah அல்லது ஹஜ் umrah பயண முகவர்களை தவிர்ப்பது மிக முக்கியம். அதற்கான எமது ஆலோசனைகள்: umrah டிராவல் சவுதி அரேபியாவின் ஹஜ் மற்றும் umrah அமைச்சகத்தால் பதிவு செய்யப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டவையா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மிக குறைந்த செலவில் அல்லது மிக நம்ப முடியாத சலுகைகள் வழங்கும் டிராவல்ஸ்களை தவிர்த்து கொள்ளுங்கள். umrah முகவர்களின் சேவைகளை முன்பு பயன்படுத்திய நம்பத்தகுந்த நபர்களின் பரிந்துரைகளை கேட்டு சரிபார்த்து கொள்ளுங்கள். இவர்கள் புதியவர்களா அல்லது இதற்கு முன்பு இது போன்று அழைத்துச் சென்று அனுபவமிக்கவர்களா என்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். umrah கிளாஸ் நடத்துகிறோம் என்று கூறி பெரிய கூட்டத்தை கூட்டி தடபுடல் விருந்து நடத்துபவர்களை கண்டு மயங்கிவிட வேண்டாம். கீழ்வரும் முக்கிய ஆவணங்களை பற்றியும் உறுதி செய்து கொள்ளுங்கள். விமான டிக்கெட்டுக்கான முன்பதிவு விவரங்கள், makkah மற்றும் மதீனாவில் தங்குமிடத்திற்கான முன்பதிவு விவரங்கள், umrah அல்லது ஹஜ் விசாவிற்கான விவரங்கள். பணம் செலுத்தும் முன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து கொள்ளுங்கள். விமான நேர அட்டவணைகள், தங்குமிடத்தில் இருக்கும் இடங்கள் மற்றும் தரத்தின் விவரங்கள், போக்குவரத்து ஏற்பாடுகள். உண்மையான முகவர்கள் தெளிவான மற்றும் சரியான பதில்களை மட்டுமே வழங்குவார்கள். ஒரே முறையாக முழு தொகையை செலுத்துவதற்கு பதிலாக சேவைகள் வழங்கப்படும் போது தொகையை பகுதியாக செலுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் வரும் போலியான விளம்பர தளங்களை மட்டும் நம்பாமல் அவர்கள் சரிபார்க்கக்கூடிய அலுவலகம் மற்றும் சான்றுகள் உள்ளவர்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அனைத்து ஒப்பந்தங்கள், ரசீதுகள் மற்றும் ஒப்பந்தங்களின் நகல்களை உங்களுடைய ஆதாரமாக வைத்திருங்கள். முகவர் மோசடியை செய்ய முயற்சிக்கிறார் என்பதை நீங்கள் சந்தேகித்தால் அதை உங்கள் உள்ளூர் அதிகாரிகளுக்கோ, சிறுபான்மைத்துறை, தமிழ்நாடு அரசு, ஹஜ் மற்றும் umrah அமைச்சகத்துக்கு அல்லது சவுதி தூதரகத்திற்கு புகார் அளியுங்கள். இந்த நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் போலியான ஹஜ் மற்றும் umrah பயண முகவர்களால் ஏமாற்றும் அபாயத்தை கொண்டு தவிர்க்கலாம். இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நிகழ்ந்து விடாமல் இருக்க நாம் அனைவரும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம ஹாஜிங்க வந்து உம்ராக்கு செலக்ட் பண்ணும்போது ட்ராவல்ஸை வந்து நல்ல ட்ராவல்ஸை செலக்ட் பண்ணுங்கள். அவங்கள்ட்ட வந்து நம்ம இங்கே சவுதி அரேபியாவில் உள்ள ஹஜ்ஜி மினிஸ்ட்ரியோடைய அவங்க தொடர்பில் இருந்து நல்லபடியாக எல்லாம் வச்சுருக்காங்களான்னு பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு அதுபடி நீங்கள் வந்து 1க்கு 2 பேர்கிட்ட விசாரிங்க. அந்த ட்ராவல்ஸில் வேறு யார் போயிருக்கிறா, அவங்கள்ட்ட இதுக்கு முன்னாடி நீ யாரை நீ போனீங்க, யாரை கூட்டிகிட்டு போனீங்க, அவங்க நம்பரை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அவங்கள்ட்ட விசாரிங்க. இவங்களுடைய கைடன்ஸ் எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் விசாரிச்சுக்கிங்க. விசாரிச்சுக்கிட்டு நல்லபடியாக அந்த கம்மியாக ரேட்டு கொடுக்குறவங்கள வந்து தயவு செஞ்சு விளம்பரம் பண்ணுறவங்கள மாற்றி ஏமாந்துடாதீங்க.
எவ்வளவோ ட்ராவல்ஸ் இருக்குது, நல்லபடியாக செய்கிற ட்ராவல்ஸுகள் இருக்குது. அது ப்ராப்பராக பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதை விசாரித்து அவங்க எல்லாம் ப்ராப்பராக எல்லாம் கரெக்டாக வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் விசாரித்து அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பேசி உங்களுக்கு எவ்வளோ இது இருக்கோ அந்த மாதிரி வசதிகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிங்க. அந்த விலை கம்மியாக கொடுக்குறான்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விசா சம்மந்தமாக அந்த விசாலாம் கரெக்டாக ப்ராப்பராக அடித்து கொடுத்துருக்காங்களா அதை செக் பண்ணிக்கிறங்க. அப்புறம் அந்த டிக்கெட்டு ரிட்டன் டிக்கெட் உங்களுக்கு போட்டிருக்காங்களா அதை மெயினாக அதை செக் பண்ணிக்கோங்க. ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறையா. அப்புறம் எங்கே ஹோட்டல் எங்கே தங்க வைக்கிறாங்க, makkah எங்கே தங்க வைக்கிறீங்க, எவ்வளோ தூரம் இருக்கும், அதே போல் மதினாவில் எங்கே தங்க வைக்கிறீங்க, அங்கே எவ்வளோ தூரம் இருக்கும், அதெல்லாம் கேட்டுக்கிறேங்க. அது இல்லாமல் சாப்பாடு இதெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுப்பீங்களா அதையும் கேட்டுக்கிறேங்க. எல்லாம் கரெக்டாக கேட்டுக்கிட்டு கரெக்டானபடியாக அவங்கள்ட்ட அவங்க கேட்குற அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களும் கரெக்டாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிரச்சனை என்ன, அமௌண்ட்டு கம்மியாக ஒரு சில பேர் வாங்குறதுனால தான் அவங்க நல்லபடியாக செய்கிறவங்களாலும் சிரமப்படுறாங்க. அதனால் நீங்கள் கரெக்டானபடியாக அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க சொல்கிற மாதிரி கரெக்டாக பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த ரேட்டு கம்மியாக கொடுத்துவிட்டு மக்கள் அலக்களிக்கிறது வந்து இனிமேல் நீங்கள் அதுக்கு துணை போகாதீங்க, சரிங்களா? சவுதி கவர்மெண்ட் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப சிரமப்படுறோம். அவங்களுக்கு தான் இது பிரச்சனை. நம்ம இந்தியாவிலேருந்து இது மாதிரி ஆள் வந்துடுறாங்க. ஆல்ரெடி இங்கே பாகிஸ்தானி ஹாஜிங்க அப்படி தான் நிறையா பேர் இது மாதிரி பேர் கெட்டு போய் கிடக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்தியாவில் பொறுத்தவரை நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் இன்ஷால்லா. இதுக்கு மேலே நீங்கள் யாரும் இது பண்ணாதீங்க. விளம்பரங்க வந்து ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் வர்ற விளம்பரத்தை வச்சு தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. நல்லா அவங்கள செக் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட வந்து விசாரிங்க. இல்லை அந்த இதில் குரூப்பில் வேறு யார் போயிட்டு வந்தால் அவங்கள்ட்ட கேளுங்க, சரிங்களா? அவங்க பணம் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட கரெக்டான அக்கௌண்ட் நம்பரை வாங்கி ஒரு ஆதாரத்தோடு அவங்கள்ட்ட கொடுங்க. சும்மா கையில் கொடுத்துட்டு அவங்க கொடுத்தேன்னு சொல்லி இது பண்ணாமல் அதையும் பார்த்துக்கிறேங்க. அதனால் கரெக்டாக அவங்க கேட்குற அமௌண்ட் எப்படி கேட்குறாங்கன்னா அதுபடி பிரித்து கரெக்டாக கொடுத்து கரெக்டாக பேசிக்கிட்டு செய்யுங்க. இது விளம்பரத்தை பார்த்து மட்டும் தயவு செஞ்சு ஏமாந்திராதீங்க, சரிங்களா? அந்த விளம்பரம் தான் இப்போ எல்லாருக்குமே வந்து பெரிய பிரச்சனைகளாக இருக்குது. விளம்பரத்தை பார்த்தா நம்ம எல்லாருமே ஏமாறுறோம். அந்த மாதிரி தவிர்த்துக்கிட்டு போலியான ஹஜ் அண்ட் umrah சர்வீஸை வந்து தயவு செஞ்சு ஏமாறாமல் இருந்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நீங்கள் வந்து எதுக்காக இங்கே வர்றோம், நம்ம நல்லபடியாக இபாதத் பண்ண umrah செய்யணும் வர்றோம், அதை வந்து நல்லபடியாக செஞ்சுட்டு போகணும். அதில் வந்து நம்ம வந்து 5 ரூபா கூட இருக்குது, 10 ரூபா கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது, சரிங்களா? நல்லபடியாக செய்யணும்னு சொன்னால் நல்லா சர்வீஸை பிடிச்சி நல்லபடியாக வந்து திருப்தியாக செஞ்சுட்டு திருப்தியாக போகணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதே மாதிரி இனிமேல் வந்து எந்த ஒரு ஹஜுக்கும் இந்த மாதிரி இங்கே பிரச்சனைகள் ஏற்படக்கூடாதுன்னு நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.